வணக்கம், welcome to பங்குச்சந்தை அனலிஸ்ட். ஸோ நேற்றுக்கு நம்ம வந்து வெனஸ்டே மார்க்கெட்டில் எங்கே சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குன்ட்டு ப்ரிவியூ வீடியோ பண்ணியிருந்தோம். இன்றைக்கி அது எப்படி இருந்துச்சுங்கிறது ஒரு வியூ பார்த்துட்டு நாளைக்கு என்னங்கிறது நம்ம பார்க்கலாம். ஸோ நேற்றுக்கு நான் சொல்லியிருந்தது twenty five seven fifty to twenty five hundred ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. பட் இருந்தாலும் பா முல் புல் மொமெண்டமாக இருக்குது market. So twenty five hundred above மேலே கேண்டில் ஸ்டிக்ஸ் வச்சா மார்க்கெட் அடுத்த target twenty five nine thirty touch பண்ணிவிடும், இந்த ரெட் ஐ மீன் இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனை டச் பண்ணிவிடும் அப்படிங்கிற சொல்லியிருந்தேன். ஸோ எக்ஸாக்டாக இன்றைக்கி மார்க்கெட் அதுதான் பண்ணியிருக்குது. நான் இங்கே ஒரு கால் என்ட்ரி ரெண்டு தடவை ட்ரை பண்ணேன். ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஒன்று ப்ராஃபிட் காட்டி எஸ்எல் ஹிட் ஆயிடுச்சு. அது இந்த என்ட்ரி. அடுத்த என்ட்ரி இங்கே ட்ரை பண்ணேன், பெரிய ப்ராஃபிட் வரல, இருந்தோ இண்டெக்ஸில் மூவ்மெண்ட் இருந்தாலும். ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கி இண்டெக்ஸ் நல்ல movement, but call option premium அந்தளவுக்கு டெல்டா வந்து ஒர்க் அவுட் ஆகலை, மூவ்மெண்ட் கம்மி தான். ஏன்னா இண்டெக்ஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பது பாயிண்ட் மூவ் ஆயிருக்கு. ப்ரீமியம் வெறும் முப்பது ரூபா தான் அதிகபட்சம் மூவ் ஆச்சு. முப்பதுலேருந்து நாற்பது, ஈவன் ஏடிஎம்மே நாற்பது ரூபாய் வரைக்கும் போயிருக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து இன்றைக்கி ப்ரீமியம் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு மூவ்மெண்ட்டில், especially call option premium. And then market twenty five nine thirty touch பண்ணோன்னே ரிவர்சல் போட்டுருச்சு. அங்கேருந்து ஒரு reversal again twenty five eight fifty eight fif twenty three point six percentage நான் நோட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த லெவலில் மார்க்கெட் காலையில் கிராஸ் பண்ணோன்னு மேலே போச்சு, திரும்ப அதே லெவலில் வந்து ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இது நேற்றுக்கு நம்ம பண்ண சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வீடியோ, அது அப்படியே ரிப்ளை ரிப்ளிகா பண்ண மாதிரி இன்றைக்கி மார்க்கெட் நடந்திருக்குது. சூப்பர் தான். ஸோ நாளைக்கு என்ன வியூ அப்படிங்கிறது பார்க்கலாம். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இது நாளைக்கு நாளைக்கு மார்க்கெட் சப்போர்ட் ஸ்ட்ராங் சப்போர்ட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கேப்பை பண்ண அந்த கேப் ஃபில்லிங். ஸோ இதுதான் ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோனாக இருக்க போகுது. Twenty five seven hundred to twenty five eight hundred. And resistance அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபைவ் நைன் தேர்ட்டியில் மார்க்கெட் திரும்பிடுச்சு. ஸோ இதுதான் அந்த லெவல், இங்கே திரும்பிடுச்சு மார்க்கெட் எப்படி. ஸோ ஸ்டில் நான் twenty five nine thirty twenty six thousand thirty அந்த ஜோன் ரெசிஸ்டன்ஸாக வச்சுருக்கிறேன். பட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் இது என்னென்னா பிசிஆர் ரேஷியோ டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டில் பார்த்தீங்கன்னா ஒன், அதாவது புட்டு கால் ஈக்குவலாக ரைட்டாக இருக்கிறாங்க. அதை காட்டுறேன். இதுதான் அந்த இது. டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஸ்ட்ரைக்ஸில் பார்த்தீங்கன்னா புட்டு கால் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது.
சாரி இருக்குது one point seven nine crore, one point one crore. But நான் இந்த பார்டர் மட்டும் வச்சு அப்படியே பார்த்துட்டேன். ஓகே இருக்குது twenty six thousand still P C R வந்து almost one point almost one point eight crore வந்து கால் ஒய் இருக்குது, one point one crore put Y இருக்குது. ஸோ பாயிண்ட் சிக்ஸ்ன்னு சொல்லலாம். அப்டேட் பண்ணிக்கிறேன், நான் நம்பரை பார்க்காம விட்டேன். So point six zero P C R ratio. So twenty six thousand still நமக்கு ரெசிஸ்டன்ஸாக தான் இருக்குது. சப்போர்ட் அப்படிங்கிறத பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்குது. ஆ இன்றைக்கி ஓஏ சேஞ்சும் பார்த்துடலாம். இன்றைக்கி ஓஏ சேஞ்ச் பார்த்தோம்னா twenty six thousand put writers நல்லா வந்திருக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரடில் கால் ரைட்டர்ஸ் எக்ஸிட் வெளியே போயிருக்கிறாங்க, எக்ஸிட் ஆகிருக்கிறாங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு strong support. Twenty six thousand இன்றைக்கி புட் ரைட்டர்ஸ் அதிகமாக வந்திருக்கிறாங்க. பட் ஓவரால் ஓஏ பார்க்கும்போது ஸ்டில் கால் ரைட்டர்ஸ் இருக்கிறாங்க. இப்போ மார்க்கெட் நாளைக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கிராஸ் பண்ணுறதுக்கான ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது, நல்ல ஒரு மொமெண்டம் ஓப்பனிங்லேயே வச்சதுன்னா. ஸோ நாளைக்கு ஓப்பனிங் எங்கே இருக்குங்கிறத பொறுத்து தான் என்னோடய வியூ இருக்கும். சப்போஸ் இந்த ப்ளூ பாக்ஸ் ஜோன்லேயே ஓப்பன் ஆயிடுச்சு, அதாவது இன்றைக்கி எங்கே விட்டுச்சோ அதே இடத்துல மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா இது எப்படி வேணால் மூவ் ஆகலாம். ஸோ மேலேயும் போகலாம், இல்லை கேப் ஃபில் பண்ணலாம். இன்றைக்கி கேப் அப் பண்ண அந்த கேப்பை ஃபில் பண்ணலாம். மார்க்கெட் ரெண்டு பக்கம் மூவ் ஆகலாம். ஸோ இந்த ஜோனில் மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ட்ரேடு வந்து பிளான் பண்ணணும். In case market twenty six thousand open ஆகிடுச்சு, அகைன் ஒரு கேப் அப், ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் கேப் அப் ஆச்சுன்னா ஒரு ஸ்லைட் செல்லிங் ப்ரெஷர் வர மாதிரி வந்துட்டு again market twenty six one hundred நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகுதுங்கிறது பார்க்கணும். புட்டு வியூ இல்லை, பார்த்தா கால் வியூ மாதிரி. இன்கேஸ் கேப் ஃபில் பண்ணுற டுவெண்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்தாலும் சரி மார்க்கெட் சப்போர்ட் எடுத்துரும். ஸோ புட்டு நாளைக்கு கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும். பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்தாலும் புட்டு கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும். நல்ல சப்போர்ட் ஜோன் இருக்குது. அதேமாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் நைன் தேர்ட்டிக்குள்ளே மார்க்கெட் அந்த ஜோனுக்குள்ளே ஓப்பன் ஆகிடுச்சுன்னா இமீடியட் செல்லிங் ப்ரெஷர் வரும்னு சொல்ல முடியாது, ஒரு கன்சல்டேஷன் ஆகலாம். ஸோ இந்த ஜோனில் வந்து ஒரு கன்சல்டேஷன் ஆகலாம், ஆகிட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் ஒன் ஹண்ட்ரட் மேலே போகலாம். ஸோ இன்றைக்கும் நாளைக்கு மார்க்கெட் கால் சைடு மாதிரி தான் இருக்குது. புட்டு சைடு ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்தாலும் மார்க்கெட் சப்போர்ட் எடுத்துரும். ஓவர் the night எந்த ஒரு பேட் நியூஸ் இல்லாத வரைக்கும் எப்பவுமே அந்த கண்டிஷன் சப்ளை. நம்ம இன்றைக்கி இப்போ வந்து என்ன அப்படிங்கிறது டெக்னிக்கல் அனாலிசிஸ் பண்ணுறோம். இது வரைக்கும் இன்றைக்கி மார்க்கெட் முடிஞ்சு வச்சு, பட் டுவெல் ஹவர்ஸ் இருக்குது. இங்கேருந்து மார்க்கெட் ரீ ஓப்பன் ஆகிறதுக்கு என்ன வேணால் நடக்கலாம், எந்த மாதிரி வேணால் நியூஸ் வெளியே வரலாம். சப்போஸ் அது பேட் நியூஸ் வந்ததுன்னா சப்போர்ட்டெல்லாம் ரெஸ்பெக்ட் ஆகாது.
ஸோ இதுதான் நாளைக்கு மார்க்கெட். ஹோப் நாளைக்கு நம்மளோட சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ரெஸ்பெக்ட் ஆகணும் நம்பலாம். ஸோ thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.